என்னடா என்ன
கண்ணு கிட்ட போதுமா?
கண்ணு கிட்ட வரைக்கும் போதா?
பக்காவா வரைஞ்சி வரைஞ்சி வச்சுக்கிற மாதிரி தெரியுது.
அப்படியே அப்படியே வந்து அது மாதிரி போட்டுட்டு கடைசியாக வந்து இப்படி எடுத்துடணும். நான் அப்படிதான் அப்படி எடுத்தால் தான் கொஞ்சம் போட்ட மாதிரியே தெரியாது, நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். Welcome welcome, thank you. எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, இது மேலே போட்டால் அது ஏதோ நல்லாவே இல்லை. இப்போ பார்த்தியா நேச்சுராக இருக்கு. Eye shadow. Okay, இப்போ வந்து நான் வந்து அப்படியே நல்லா இந்த மாதிரி வேணும்னு ஆசைப்பட்டேன், அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். எப்படி வந்துருக்கு பார்க்கலாம். இது வந்து நான் அப்படியே இப்படி தொடச்சி எடுத்துருவேன். ஐயோ அனிதாவா இது? எனக்கே என்ன சந்தேகமாக இருக்குது. பியூட்டிஷியன் கிடையாது, பியூட்டிஷியன் வந்து படிக்கலான்னு ஒரு ஆசை இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல, நல்லா வந்திருக்குது மேக்கப். நல்லா என்ன ஆகுதுன்னு தெரியலையே, லோக்கல்ல ஏதோ. ஓகே, அதுக்கப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம். இந்த ஐ லைனர், ஐ லைனர்லாம் நான் போட மாட்டேன். அது போட்டால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா நேரத்துலையும் அப்படியே இருக்க மாட்டேங்குது எனக்கு. என்ன தான் காஸ்ட்லியாக வாங்கி போட்டால் கூட அது வந்து இங்கெல்லாம் போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த காஜலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழகாக காமிக்கும். இப்போ வந்து நார்மலாக இப்படி இருக்கா, நான் இப்போ போட்ட பிறகு பாருங்கள் சூப்பராக இருக்கும். என்னோடய பேர் வந்து அனிதா. டிவி மலையிலேருந்து அனிதா, திருவண்ணாமலை. நான் சென்னையில் இருக்கேன்.